வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணக்காரர்களை பார்க்குறோம். பணம் படைத்தவர்களுங்கிறத விட தொழில் செய்யறவங்களை, தொழில் நிறுவனங்களை, தொழில் அதிபர்களை, தொழில் குடும்பங்களை பார்க்குறோம். நீண்ட காலமாக இருக்காங்க. நீங்கள் ஒரு அமெரிக்காவில் எடுத்துக்கோங்க, வாரன் பப்பெட் ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக அவர் வந்து தன் துறையில் கோலாட்சி செலுத்துறாரு. ஸோ அப்படியே வந்து இந்தியாவுக்கு வந்துடுவோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, டாடா குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ அதே அப்படியே தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, முத்தைய செட்டியார் குடும்பம் இருக்குது. கோயம்புத்தூரில் எடுத்துக்கோங்க, பிஎஸ்ஜி குடும்பம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஃபேமிலியில் தொடர்ந்து தொழில் செய் ஹெச்எல் இருக்காங்க. இந்த மாதிரி விப்ரோ ஃபேமிலி, இப்படி ஏதோ ஒருத்தர் தொழிலில் ச செயல்பட்டு இருக்காங்க. இப்போ இது எதுக்காக இதை சொல்ல வரேன்னாங்க, லாபகரமாக தொழிலை நடத்துறது ஒரு பக்கம், தொழிலை அடுத்த சந்ததிக்கு எடுத்துட்டு போறது ஒரு பக்கம், நீண்ட காலமா ஒரு தொழிலை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு ஜாதக யோகம் இல்லைன்னா நிச்சயமா நடக்காது. அதுக்கு நம்ம பழக்க சொல்லுவோம், பொட்டியில கட்டத்துல யோகம் இருக்கணும் அல்லது பொட்டியில யோகம் இருக்கணும்னு சொல்லுவோம். பொட்டி கட்டம் எல்லாங்கிறது ஜோதிடத்துல ஜாதகத்துல அந்த யோகம் இருந்தா நடக்குங்கிறதுக்கு அந்த வார்த்தை ஸ்லாங்ல சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய யோகம் என்ன யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி குரு சேர்க்கை இருந்தாலோ, சனி குரு சேர்க்கை இருந்தா நிச்சயமா சனிக்கு திரிகோணத்துல குரு இருந்தாலும் சரி, சனிக்கு ஏழாவது வீட்டுல குரு இருந்தாலும் சரி. ஒரு எக்ஸாம்பிளுங்க, இப்ப இன்னைக்கு மீனத்துல குரு சனி இருக்கிறாருங்க. இப்போ இந்த மீனத்துல சனி இருக்கிற போது இதே நேரத்துல கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ கன்னிலேயோ மீனத்திலேயோ குரு இருக்கிற காலமா இருந்துச்சு அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து இப்ப வந்துருங்க, இப்ப கடகத்துக்கு அடுத்த வருஷம் குரு வந்துருவார். அதே மாதிரி அப்புறமா ச குரு வந்து கன்னிக்கு வரும்போது ஏழுல சனி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ. இந்த மாதிரி பிறப்புல சனிக்கு ஒன்னு சனியோட குரு இருக்கிறது, சனிக்கு அஞ்சுல குரு இருக்கிறது, சனிக்கு ஏழுல குரு இருக்கிறது, சனிக்கு ஒன்பதுல குரு இருக்கிறது. இந்த மாதிரி நேரத்துல பிறக்கிற குழந்தை, பிறந்திருக்கிற குழந்தை, அப் அது மகனாவோ மகளாவோ மருமகனாவோ மருமகளாகவோ அக்காவோ தங்கையோ மாமனோ மச்சனோ நண்பர்கள் உங்ககிட்ட பக்கத்துல இருந்தா அவங்க நிச்சயமா ஒரு தொழிலை செஞ்சாங்கன்னா நீண்ட காலம் ஒரு தொழில சக்சஸா இருப்பாங்க. அடுத்த தலைமுறைக்கு அந்த தொழிலை எடுத்துட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி சக்சஸ் ரேட்டுக்கு ஜோதிடத்துல மிக முக்கியமான விதிங்கிறது இந்த சனி குரு சேர்க்கை தான் மிக முக்கியமான சேர்க்கை அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி சில யோகங்களை நாடி ஜோதிடத்துல நீங்க கத்துக்கணும்னு ஆசைப்பட்டா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. முழுக்க முழுக்க நாடி ஜோதிடத்தை அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரைக்கும் இந்த வகுப்புகளை எடுக்க போறேங்க. இந்த வகுப்புகளை கலந்துக்கிறன் மூலம் உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இது நடக்கும், இது நடக்காது, இது வரைக்கும் யோகம், இது வரைக்கும் யோகம் இல்லைங்கிற விஷயத்த நீங்க ஈஸியா கத்துக்க முடியும். கிரக சேர்க்கைகளுக்கான பலன்களையும் அதே மாதிரி கோச்சாரத்துக்கான பலன்களையும் தெளிவா கத்துக்கிட்டு உங்களால ஒரு ஜோதிட பலன்கள் சொல்ல முடியும். நம்மகிட்ட வர்ற ஜூன் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நாடி ஜோதிட வகுப்பு ஆரம்பிக்க போறோங்க. அதுல நீங்க கலந்துக்கிட்டு உங்களுடைய அறிவை பெருக்கிக்கலாம், ஜோதிட அனுபவத்தையும் அதிகப்படுத்திக்கலாங்க. இந்த வாய்ப்பை தவற விட விடக்கூடாதுங்கிறக்காக கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க. அடுத்த ஒரு தருணத்தில் வேறொரு வீடியோ பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.